வாக்களிப்பு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே 302 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் வந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பதாக தான் நிற்கிறோம். இன்றைய தெரியும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல்கள் வந்து இடம்பெற்று முடிந்திருக்குது. அந்த முடிவடைந்த நிலையில் இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்ற ஆட்கள் யார் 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 எந்தெந்த வட்டாரங்களில் வந்து என்னென்ன மாதிரியான வாக்குகளை எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கணும் என்கின்ற விஷயங்கள் வந்து இந்த ஒரு சற்று நேரத்தில் வந்து வெளியிட போகுது. அந்த தான் பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு வந்து அந்தந்த வட்டாரங்களிலே வந்து வாக்குகள் வந்து எண்ணப்பட்டிருக்குது. ஒரு சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறதுல வந்து ஒரு சில இடங்களில் வந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் வந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற வெடிகள் எல்லாம் கொளுத்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த தேர்தல் பெட்டிகள் எல்லாம் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு வந்து கொண்டு வரப்பட்டு அங்கே பதிவு செய்யப்பட்டதுக்கு பின்னர் வந்து யாழ்ப்பாணம் இந்த கச்சேரிக்கு வந்து எல்லா அதிகாரிகளுமே வந்து வரைவினம். அந்த வந்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த தேர்தல்கள் வந்து முடிவுகள் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிக்கப்பட போகுது. இப்போ ஒரு சற்று நேரத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்தந்த வட்டாரங்களில் எந்தெந்த பிரதேசங்களில் எத்தனை விதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கு என்ற தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போறீங்க. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களுடைய காணொலியை வந்து பாருங்கள். தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பாடசாலைக்கு முன்பதாக வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து வாக்குப்பெட்டிகள் எல்லாம் வந்து ஒரு பிரதேசங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்டு கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துலையும் நிறைய இராணுவ வீரர்கள் அதோட போலீஸ் பாதுகாப்போடு தான் இந்த விஷயங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து தேர்தல் வந்து எத்தனை விதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் வந்திருக்கு. நீங்கள் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். இப்படி நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இனி கச்சேரிக்கு முன்பதாக நாங்கள் போக போகிறோம். அங்கே என்னென்ன விஷயங்கள் நடைபெற போகுதுன்றதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த எத்தனை விதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களை வந்து நாங்கள் பார்ப்போம். அப்படி வாங்க போவோம்.
இதில் வந்து பாதுகாப்பு போலீசார்கள், அதோட வந்து அதிரடிப்படையினர் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிப்பாட்டப்பட்டு இந்த கச்சேரியில் தான் வந்து இந்த தகவல்கள்லாம் வந்து வெளியிடப்பட போகின்றதால ஒரு சில பேர் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது.
17 உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்று அதனுடைய வாக்களிப்பு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய தொகை 4,98,140. அளிக்கப்பட்ட வாக்குகள் 2,81,739. அளிக்கப்பட்ட வாக்களுடைய வீதமாக 56.56% காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக 51.95 வீதமும், வல்வெட்டித்துறை நகர சபையின் வீதமாக 50.32 வீதமும், பருத்தித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக 59.24 வீதமும், சாவகச்சேரி நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக 56.57 வீதமும் காணப்படுகின்றது. இதே வேளையிலே காரைநகர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக 63.16 வீதமும், ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 61.07 வீதமாகவும், நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 63.14 வீதமாகவும், வேலணை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 61.20 வீதமாகவும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 52.39 வீதமாகவும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 50.27 வீதமாகவும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு 54.75 வீதமாகவும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 54.08 வீதமாகவும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 51.54 வீதமாகவும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 45.42 வீதமாகவும், பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 50.27 வீதமாகவும், சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 51.58 வீதமாகவும், நல்லூர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் 50 வீதமாகவும் வாக்களிப்பு காணப்படுகின்றது. இதே வேளையிலே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே 21,064 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே 20,800 70 பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே 99 வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே 17 உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் தற்போது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற நிலையிலே வாக்கெண்ணும் பணிகள் 243 வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்துடைய பல வாக்கெண்ணல் நிலையங்களிலே தபால் மூல வாக்கெண்ணல் ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஒரு சில பிரதேச சபைகள், குறிப்பாக நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்கெண்ணல் வீதம், வாக்கெண்ணல் நிலைமை முழுமையாக முடிவடைந்திருப்பதாக அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது தபால் மூல வாக்களிப்பு வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் ஏனைய வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் அனைத்து வாக்கெண்ணல் வட்டாரத்துக்குரிய வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாக்கெண்ணல் பெறுபவர்கள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இதுவரையிலே 302 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் 140 முறைப்பாடுகள் எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமை செய்யும் நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக எங்களால் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
அங்க போவா. துரையப்பால போய் பதிங்க.